ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் jioவில் காலையில் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் unlimited டேட்டா தரான். அதனால் எல்லாத்தாலையும் நம்மளால் அப் அந்த டைமுக்கு எந்திரிச்சு டவுன்லோடிங் போட முடியாது. அதனால் நாம் எப்படி காலையில் ரெண்டு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடிங் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடிங் எண்ட் ஆகுது, எப்படி schedule பண்ணுறதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் ஒய்ஃபை சேனல் Subscribe பண்ணலன்னா உடனே Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு torrent ஃபைல் எப்படி schedule பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ப்ளே ஸ்டோர் போகிறேன். ப்ளே ஸ்டோரில் டி torrent அப்படின்னு டைப் பண்ணுங்கள். T torrent lite, T torrent லைட்டுன்னு type பண்ணுங்கள். டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா வர ஃபஸ்ட் லிங்க்கை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஆப்போட டவுன்லோடிங் லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி download பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆப் download ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் ஆனதும் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் அதாவது ஒரு torrent ஆட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தமிழ் ரெக்கார்ட்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு. நான் தமிழ் ரெக்கார்ட்ஸ்லேருந்து ஒரு torrent ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்காலிபர்னு ஒரு மூவி நான் தமிழ் ரெக்கார்ட்ஸில் லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை torrent ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மேக்னெட் லிங்க்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆரம்பிக்கும். கிளிக் மேக்னெட் லிங்க் கிளிக் பண்ணிவிட்டேன். இப்போ டி torrent காமிக்குது. டி torrent ஓகே கொடுங்க. இப்போ டவுன்லோடிங் கேட்கும். நீங்கள் ஃபைல் லொக்கேஷன் ஏதாவது வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே லொக்கேஷன் டிஃபால்ட்டாக இருக்கிறதா இருக்கனாலும் ஓகே உங்களுக்கு. இப்போ டவுன்லோடிங் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா செட்டிங்ஸில் உங்களுக்கு காமிக்கும். இப்போ செட்டிங்ஸ் போகிறேன். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா schedule னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது உங்களுக்கு எனேபிள் டைம் ரேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டைம் ரேஞ்ச் எனேபிள் ஆகிடும். டைமில் வந்து நான் இப்போ செட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு கரெக்டாக. இப்போ நான் வந்து ஏழு எட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன். இப்போ நான் ஏழு ஒம்பது ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன். இப்போ என் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஏழு பத்துக்கு ஸ்டார்ட் ப எண்ட் ஆகிற மாதிரி நான் கொடுக்குறேன். இப்போ நான் டைம் செட் பண்ணிட்டேன். இப்போ torrent போகிறேன். இப்போ வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக ஏழு ஒம்போதுக்கு உங்களுக்கு torrent ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒம்பது டைம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் ஏழு ஒம்பது உங்களுக்கு ஆக போகுது, வெயிட் பண்ணுங்கள். ஏழு ஒம்பது ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக download ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா download ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஏழு பத்து டைம் செட் பண்ணியிருக்கேன். ஏழு பத்து வந்தோடனே download உங்களுக்கு எண்ட் ஆகிடும்.
இப்போ ஏழு பத்து வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஏழு பத்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்பீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். இப்போ ஸ்பீட் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு உங்களுக்கு.
பேச சொன்ன நிறுத்திட்டே.
இப்போ பார்த்தீங்கன்னா torrent வந்து நம்ம எப்படி schedule பண்ணி download பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம மற்ற ஃபைல்ஸ்லாம் எப்படி ஷெடியூலிங் ஆட்டோமேட்டிக்காக போட்டு download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ப்ளே ஸ்டோர் போகிறேன். ப்ளே ஸ்டோரில் ஏடிஎம்னு டைப் பண்ணுங்கள். அட்வான்ஸ்டு டவுன்லோடர் மேனேஜர் ஏடிஎம். பார்த்தீங்கன்னா கீழே அட்வான்ஸ் download மேனேஜர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் அந்த ஆப்போட டவுன்லோடிங் லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அது யூஸ் பண்ணி download பண்ணிக்கோங்க. ஆப் இன்ஸ்டால் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌசர் இருக்கும். அந்த ப்ரௌசர் யூஸ் பண்ணி நீங்கள் எது வேணால் ப்ரௌஸ் பண்ணி டவுன்லோடிங் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தமிழண்டான்னு சொல்லி வெப்சைட் இருக்கும், நான் எல்லாத்துக்கும் தெரியும். அதை நான் தமிழண்டா போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழண்டா உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஏதோ ஒரு வீடியோ ஃபைல் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். தமிழண்டா வீடியோ போகிறேன். வீடியோஸில் டூ தௌசண்ட் செவன்டீன் ரிலீஸ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். அதில் போகன் சாங்ஸ் இருக்குது, போகன்ஸ் போகிறேன். செவன் டுவெண்ட்டி பிக்சலை செலக்ட் பண்ணுறேன் செலக்ட் பண்ணுறேன். இப்போ செந்தூரான்னு ஒரு சாங் இருக்குது, அந்த சாங் download பண்ணி காமிக்கிறேன். செந்தூரா வந்துருச்சு. download வீடியோன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். download கொடுத்துட்டேன். இப்போ இது ஆட் கேட்குது, ஆட் பண்ணுங்கள். ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆகிடும். இப்போ நம்ம எப்படியும் ஆப்ஷன்ஸ் போகிறோம். ஆப்ஷன்ஸில் செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸில் பிளானிங்னு சொல்லி ஒரு இது இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் download ஃபைல்ஸ் எனேபிள் பண்ணுங்கள். ஸ்டார்ட் டைம் எண்ட் டைம் கேட்கும். ஸ்டார்ட் டைம் நான் கிளிக் பண்ணுறேன். இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரயில்வே டைமில் தான் காமிக்கும். இப்போ எனக்கு டைம் பார்த்தீங்கன்னா சரியாக ஏழு மணி. ஏழு மணினா பத்தொம்போதுன்னு உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் வந்து பத்தொம்போது ஒன்றுக்கு டவுன்லோடிங் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுக்குறேன். அப்புறம் பத்தொம்போது ரெண்டுக்கு டவுன்லோடிங் எண்ட் ஆகிற மாதிரி கொடுக்குறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஏழு ஒன்றுக்கு, அதாவது பத்தொம்போது ஒன்று கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று டைம் ஆக போகுது, டைம் ஆகிடுச்சு.
பார்த்திங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள், ஏழு ஒன்றுக்கு. இப்போ எனக்கு ஏழு ரெண்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடிங் ஸ்டாப் ஆகணும். ஏழு ரெண்டு ஆகிடுச்சு, எனக்கு டவுன்லோடிங் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ schedule வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கூடவே உங்கள் நம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது computer tricks and tips, mobile tricks and tips ஏதாவது வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Thank you.